வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்புக்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா 2 நாள் பயணமாக இன்று இரவு தமிழகம் வருகிறார். பல்வேறு ரகசிய அரசியல் சந்திப்புகளை சென்னை ITC grand Chola நட்சத்திர விடுதியில் மேற்கொள்ளும் அவர் மறுநாள் மாலை 4 மணி அளவில் துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தியை சந்தித்து சுமார் 1 மணி நேரம் உரையாட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2 ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக் குமார் நேற்று சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜரானார். ஏப்ரல் 20ஆம் தேதி ஜாமீன் உத்தரவாத தொகையாக 2 லட்சம் ரூபாய் செலுத்த அசோக் குமார் உள்ளிட்டோருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திமுக கூட்டணி கட்சிகள் பிரிந்து வரும் என இலவு காத்த கிளி போல காத்திருந்தார்கள், விரக்தியில் பேசுகிறார்கள் என திமுக கூட்டணி குறித்து EPS கருத்துக்கு திருமாவளவன் பதில் அளித்துள்ளார். தமிழகம் பீகார் சட்டசபை தேர்தலில் நாங்கள் வெற்றி பெறுவோம். தொகுதி மறுசீரமைப்பால் தென் மாநிலங்களில் புரோ டேட்டா அடிப்படையிலான தொகுதிகள் குறையாது என ஆங்கில தொலைக்காட்சிக்கு தந்த பேட்டியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா உறுதியளித்துள்ளார். நீட் தேர்வுக்கு எதிராக தொடர்ந்து சட்ட போராட்டத்தை நடத்த அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தை அதிமுக பாஜக புறக்கணித்துள்ளது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சட்டம் கொண்டு வர வேண்டும் என காங்கிரஸ் எம்பியும் எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் பேசினார். நீட் தொடர்பாக நடிகரும் தவெக தலைவருமான விஜய் வெளியிட்டுள்ள ஆன்லைன் அறிக்கையில் வெற்று விளம்பர மாடல் திமுக அரசு மக்களை ஏமாற்றும் கபட நாடக கச்சேரிகளை மட்டுமே நிகழ்த்துகிறது என தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க மாநிலத்தில் வக்ஃபு திருத்த சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம் என்று முதல்வர் மம்தா பானர்ஜி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பிரான்சிடமிருந்து 63,000 கோடி ரூபாயில் 26 ரஃபேல் விமானங்களை வாங்க இந்தியா முடிவு செய்துள்ளது. ஒற்றை இருக்கை கொண்ட 22 விமானங்கள், 2 இருக்கை கொண்ட 4 விமானங்கள் என மொத்தம் 26 ரஃபேல் விமானங்களை இந்தியா வாங்குகிறது. இது தொடர்பாக இந்தியா பிரான்ஸ் இடையே விரைவில் ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது. ஆந்திராவில் கியா கார் நிறுவனத்தில் 5 ஆண்டுகளில் 9 கோடி ரூபாய் மதிப்புள்ள 900 கார் இயந்திரங்கள் திருடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பதி காட்பாடி இடையே 104 கிலோமீட்டர் தூரத்துக்கு இரட்டை ரயில் பாதை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அதேபோல பரந்தூர் விமான நிலையம் அமைக்கவும் தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று ஒப்புதல் தரப்பட்டுள்ளது. அமெரிக்காவிலிருந்து பயங்கரவாதி தஹாவூர் ராணா நாடு கடத்தப்பட்டார். அவன் இன்று அல்லது நாளை அதிகாலை இந்தியாவுக்கு அழைத்து வரப்படுவான் என அதிகாரிகள் தெரிவித்தனர். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் உதம்பூர் மாவட்டம் ராம்நகர் காவல் நிலையத்தின் எல்லைக்குட்பட்ட பகுதியான ஜோஹர் கிராமத்தில் பயங்கரவாதிகள் பதுங்கி இருப்பதாக வந்த தகவலை அடுத்து தேடுதல் பணியில் பாதுகாப்பு படையினர் மற்றும் போலீசாரின் கூட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அங்கு பலத்த துப்பாக்கி சண்டை நடந்து வருகிறது. 3 பயங்கரவாதிகள் சுற்றி வளைக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன.
மே 9ஆம் தேதி நடக்கவுள்ள ரஷ்ய வெற்றி நாள் கொண்டாட்டத்தில் பங்கேற்குமாறு பிரதமர் மோடிக்கு அந்நாட்டு அதிபர் புட்டின் அழைப்பு விடுத்துள்ளார். ரெப்போ வட்டி விகிதம் 0.25% ரிசர்வ் வங்கி குறைத்துள்ளதால் வீடு வாகன கடன்களுக்கான வட்டி விகிதம் குறைகிறது. இதனால் வீடு வாகன கடன் வட்டி குறைய வாய்ப்புள்ளதாக பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். சீன பொருட்களுக்கு 104% வரி என்ற அமெரிக்காவின் அறிவிப்பு ஒருதலை பட்சமானது என சீன தூதரகத்தின் செய்தி தொடர்பாளர் யூஜிங் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து அமெரிக்காவின் பொருட்களுக்கு 34% 84% வரியை சீனா உயர்த்தியுள்ளது. இதனால் இரு நாடுகளுக்கிடையே வர்த்தக போர் தீவிரமடைந்துள்ளது. பண்டைய பாரம்பரியத்தை டிஜிட்டல் மயமாக்குவதன் மூலம் பழங்காலத்தை நவீனத்துவத்துடன் இணைப்போம் என புதுடெல்லி விஞ்ஞான பவனில் நடந்த நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் அமைப்பு 2025ஆம் ஆண்டுக்கான தேசிய வர்த்தக மதிப்பீட்டு அறிக்கையில் எத்தனாலை இறக்குமதி செய்ய india தடை விதித்திருப்பதால் அமெரிக்க ஏற்றுமதியாளர்கள் பாதிப்புக்கு உள்ளாவதாக அந்நாட்டு வர்த்தக பிரதிநிதிகள் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. 7 வினாடிகளில் இதய நோயை கண்டறியும் AI செயலியை கண்டுபிடித்த அமெரிக்காவை சேர்ந்த 14 வயது இந்திய வம்சாவளி சிறுவனுக்கு அமெரிக்க முன்னாள் அதிபர்கள் ஒபாமா, ஜோ பைடன் ஆகியோர் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.